Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எனக்கு முன்னாடி நீ என்ன சாகுறது, நான் போய் சாகுறேன். இதுக்கு மேல அந்த உசுரை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாம, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியாம, எனக்கு பிடிச்ச சேரன் மாமா அங்கே எனக்கு தாலியோட காத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பொண்டாட்டியாக முடியாம இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் சாகுறதே மேல். இங்க இந்த மாத்திரைய உனக்கு மட்டும் வாயில போட தெரியுமா, எனக்கு போட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா கஸ்தூரி கையில வச்சிருந்த அந்த தூக்க மாத்திரை டப்பாவை வாங்கி இங்க வேகமா கார்த்திகா வாயில போட்டு முழுங்க போறாங்க. அப்ப வேகமா பார்த்தா இங்க கஸ்தூரி, ஏ துப்புடு துப்பு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கீழே போடுறி கீழே போடுறி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி பார்த்தா தடுத்து நிறுத்தவும், அப்ப வேகமா பார்த்தா இங்க கஸ்தூரியோட அத்தை சொல்றாங்க, ஏமா நீ வேகமா அவனுக்கு போன் பண்ணுமா, அவன் இங்க வந்துதான் எல்லாமே சரியாகும், நீ அவனுக்கு ஒரு போனை போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரியோட அத்தை சொல்லவும், இங்க கஸ்தூரி வேகமா பார்த்தா இங்க கார்த்தியோட அப்பாவுக்கு போன் பண்றாங்க. போன் பண்றதுக்காண்டி போன் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காங்க, போன் எங்க இருக்குன்னு தெரியலன்னு. வேகமா பார்த்தா இங்க கார்த்திகா வாயில போட்டிருக்க மாத்திரையை துப்பிட்டு குடு குடுன்னு வேகமா எல்லாத்தையும் கேட்டெல்லாம் திறந்து விட்டுட்டு தட தடன்னு பார்த்தா வேகமா ஓடிடுறாங்க. ஏய் எங்கிட்ட போற, நில்லுடி நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி பார்த்தா வேகமா கதவை திறந்து பின்னாடியே ஓடியறவும் வேகமா கார்த்தியா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்க கஸ்தூரியும் பார்த்தா பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரோட்ல இருக்கிற எல்லாரும் பார்த்தா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க கோயில்ல பார்த்தா நிலா, சேரன், சோழன், பல்லவன் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ டைம் ஆகிக்கிட்டே இருக்க, அவங்க வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்டதும், டேய் நான் போன் பண்ணேன்டா வந்துருவேன்னு தான் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, அண்ணி முகூர்த்த நேரம் முடிய போகுது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லையில, பரவாயில்லடா முகூர்த்த நேரமே முடிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒரு நேரத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படியே இல்லைன்னு வை, இப்படியே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் கூட பண்ணிடுவோம், நானும் சோழனும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கல்யாணம் பண்ணோம், என்ன நேரம் காலம் பார்த்தாடா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், அண்ணி உங்க கல்யாணம் என்னன்னு தான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம்னா நேரங்காலம் பார்த்துலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லில, நம்மளுடைய சூழ்நிலை அப்படி இருந்தா என்னடா பண்றது, இங்க ஒருவேளை கோயில தாலி கட்ட முடியலைனாலும் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம், எப்படி தாலி கட்டலைனாலும் சட்டப்படி இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லில, சரி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா இங்க தட தடன்னு வேகமா கார்த்திகா ஓடியாந்துகிட்டு இருக்காங்க. அண்ணி இங்க பாருங்க கார்த்தியா ஓடியாந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லில, என்னடா இப்படி ஓடியாந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நிலா பல்லவன் எல்லாரும் ஓடுறாங்க. என்னங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்கவும், வாங்க வேகமா வாங்க, மாமாவை என் கழுத்துல உடனே தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஐயர்லாம் மந்திரம் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லில, ஐயோ அதெல்லாம் வேணாம் வாங்க வேமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வேகமா வந்துட்டு இங்க சேரன் பக்கத்துல நிக்கவும், மாமா தாலி எடுத்து என் கழுத்துல கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், இங்க சேரன் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. என்ன மாமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, தாலி எடுத்து கட்டுங்க மாமா, எங்க அம்மா வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க வந்தாங்கன்னா இந்த ஜென்மத்துல உங்களுக்கு நான் மனைவி ஆகவே முடியாது மாமா, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க மாமா, யோசிக்காதீங்க மாமா, இந்த தாலி என் கழுத்துல கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சேரனும் பார்த்தா வேற வழியே இல்லாம பாத்துக்கிட்டே நிக்கவும் அப்ப வேகமா சோழன் நிலா எல்லாரும் சொல்றாங்க, என்ன நீ பாத்துக்கிட்டு இருக்க, அவங்க தான் அவ்வளவு தூரம் சொல்றாங்களே, அவங்க அம்மா வேற பின்னாடி ஓடி வந்துகிட்டு இருக்காங்களாம், தாலி எடுத்து கட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பல்லவன் எல்லாரும் சொல்லவும் வேகமா பார்த்தா சேரனும் தாலி எடுத்து இங்க கார்த்திகா கழுத்துல கட்டிடுறாரு. கரெக்டா தாலியை கட்டி முடிக்கிறாரு. அப்பதான் வேகமா பார்த்தா இங்க கார்த்திகா அம்மாவும் கார்த்திகாவோடைய அப்பாவும் வேகமா ஓடியாராவும், என்னடா பண்ண என் மகளை என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா அம்மா வந்து கத்தவும், என்ன பண்ணிருக்காங்கன்னா தாலி கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னடா என்ன எல்லாரும் திமிரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கூட்டா சேர்ந்து என் மகளுக்கு இவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா, இருங்கடா உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், இப்பயே போலீஸ்க்கு போன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அம்மா பார்த்தா ஆன் the ஸ்பாட்டே வந்துட்டு போலீஸ்க்கு போன் பண்றாங்க. போலீஸ்க்கு போன் பண்ணதும் பார்த்தா இங்க போலீஸ் வந்து நிக்கவும், பாருங்க சார் பாருங்க, என் மகளை கட்டாயப்படுத்தி இப்படி என் மக கழுத்துல தாலி கட்டிட்டான், இவங்கெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா சொன்னதும், இங்க பாருமா யாரையும் கட்டாயப்படுத்தலாம், அதுவும் இவ்வளோ பப்ளிக்கா வச்சுட்டு தாலி கட்டலாம் முடியாதுமா, இங்க எம்பிட்டு பேர் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க, உன் மகளை கட்டாயப்படுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கட்டாயப்படுத்தின புள்ள எப்படியாவது இங்க நிக்குமாயா, என்னையா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் கேட்கவும், சார் ஆமா சார், என் மகளை கட்டாயப்படுத்தி தான் சார், என் மகளை கட்டாயப்படுத்தி விருப்பம் இல்லாம இப்படி கட்டாய தாலி கட்டி என் பிள்ளையோடைய வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கார்த்திகா அம்மா பேசுனது. ஆமா பொறுமா, கொஞ்சமாவது படபடன்னு பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருமா, என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கார் பார்த்தா இங்க சேரன் கிட்டையும் கார்த்திகா கிட்டையும் கேக்குறாரு, ஏமா உன்னை கட்டாயப்படுத்தியா தாலி கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியாட்ட கேட்கையில கார்த்திகா அமைதியாவே நிக்கவும் சேரன் கிட்டையும் கேக்குறாங்க, ஏன்பா இந்த பிள்ளை கழுத்துல கட்டாயப்படுத்திய தாலி கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு சேரன்ட்ட கேட்கவும் சேரனும் பார்த்தா அமைதியா நிக்கிறாரு. அப்பதான் கார்த்திகா, இங்க பாருங்க சார், என்னை யாரும் கட்டாயப்படுத்தி எல்லாம் தாலி கட்டல, எனக்கு விருப்பப்பட்டு தான் சார் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டேன், நான் இவரை காதலிக்கிறேன் சார், மனப்பூர்வமா காதலிக்கிறேன், அவரும் என்னை காதலிக்கிறாரு சார், எங்க வீட்டுல இதை ஒத்துக்கிறல சார், எங்க வீட்டு இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் குடும்ப பகை சார், அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எங்க கல்யாணம் நடக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி என்னை எங்க அம்மா வீட்டுல பூட்டி வைக்க பார்த்தாங்க சார், பத்தாததுக்கு எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண பார்த்தாங்க சார், இதுதான் சார் நடந்துச்சு, இவங்க சொல்றதுல ஒரு துளி கூட உண்மை கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா பார்த்தா கார்த்திகா பேசுனதும், என்னடி இம்புட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா சொன்னதும், இங்க பாருமா நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ ஏற்பாடு பண்ண கல்யாணத்துல எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு சேரன் மாமாவை தான் பிடிச்சிருக்கு, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், எப்படியோ கடவுள் புண்ணியத்துல நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுக்கு மேல உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் பண்ணாம இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னதும், உன்னைய போய் இந்த வயித்துல பெத்தேன்னு நினைக்கும் போது என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா பார்த்தா கோயில நின்று சாப விட்டுக்கிட்டு இருக்காங்க.